ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை நம் பட்டணத்தில் இருக்கிற மக்களுக்கு அறிவிக்கவும்.
அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து இந்த ஊர்வலத்தை ஜெபித்து துவங்கி வைக்கிறோம்.
இயேசுவே, இயேசுவே ஆண்டவர்.
யாருக்காக இந்த அவமானம்?
இனிய நாமத்தினால் வாழ்த்துக்கள். ஆண்டுதோறும் பெரிய வெள்ளிக்கிழமை அன்று கெத்செமனே திருச்சபை சார்பாக தண்டையார்பேட்டையிலிருந்து தேரடி வரைக்கும் பட்டணத்தின், தேசத்தின், சென்னை பட்டணத்தின் ஆசீர்வாதத்துக்காக, சமாதானத்துக்காக நாம் ஊர்வலம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அன்பையும் சமாதானத்தையும் நம் தேசம் விளங்க வேண்டும். இந்த ஊர்வலம் மூலமாய் சமாதானம் உண்டாகும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம்.